என்கிட்ட வர நிறைய பேஷண்ட் பார்த்தீங்கன்னா கால்வலி கைவலி மூட்டு வலி இந்த மாதிரி நிறைய பிரச்சனையோட வராங்க இந்த வழினால அவங்களால தினமும் சரியா தூங்க முடியறது தூக்கமின்மை இல்லாதனால அவங்க ரொம்பவும் சோர்வாயிடுறாங்க நான் தினமும் இப்படிப்பட்ட பேஷண்ட் தான் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் இந்த வழி ஏற்படும் போது தற்காலிகமா ஏதோ ஒரு மருத்துவத்தை எடுத்து அந்த டைம்ல மட்டும் வழியிலிருந்து வெளியே வந்துடுறாங்க ஆனா அதுக்கான நிரந்தரமான சரியான மருத்துவம் எடுத்துக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை இந்த அத்தனை வழிகளுக்குமே அக்குப்பஞ்சர் மருத்துவத்துல சிறந்த ஒரு தீர்வு தர முடியும் நம்ம உடம்புல தலை முதல் கால் வரைக்கும் பிளட் சர்க்குலேஷன் சரியா இல்லைன்னா இந்த மாதிரி கால் வலி கை வலி மூட்டு வலி எல்லா வலியுமே வந்து உண்டாகும் தலை முதல் நம்ம உடம்புல உள்ள எல்லா பாகத்தோட கனெக்டிவிட்டியும் நம்ம பாதத்துல இருக்கு இதைத்தான் நாங்க ரிஃப்ளக்ஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்றோம் இதனாலதான் நம்ம கால்ல சின்னதா ஒரு கல்லுப்பட்டா கூட அதனோட பெயின் பாத்தீங்கன்னா நம்ம தலை வரைக்கும் இருக்கு நம்ம பாதத்தில் உள்ள நரம்புகள் எல்லாம் தூண்டுறது மூலமாக நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் வலி இருக்கோ எல்லாம் சரி செய்ய முடியும் இந்த நரம்புகள் எல்லாம் தூண்டுறதுக்கு நம்ம அக்கு பஞ்சர் மருத்துவத்தில் உள்ள இந்த அக்குப்ரெஷர் செப்பல் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்குது இந்த அக்குப்ரெஷர் செப்பலை தினமும் நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது யூஸ் பண்ணோன்னா நம்ம உடம்புல உள்ள வலி எல்லாம் உடனடியாக சரியாகும் நம்ம கால் விரல்களுக்கு இடையே இந்த அக்கு பிரஷர் செப்பல்னால ஏற்படுற முதல் கால் வரைக்கும் நம்மளோட பிளட் சர்க்குலேஷன் சீராக இயங்கும் போது நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் வலி இருக்கோ அது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது நம்ம உடம்புல பிளட் சர்க்குலேஷன் நல்லபடியாக நடந்தாலே நம்ம உடம்பு புத்துணர்ச்சி ஆயிரும் அதனால தினமும் நல்லபடியா தூங்க முடியும் பெயின் அப்படின்ற வார்த்தைக்கே இடம் இருக்காது என் பேரு கோதாவரி எனக்கு ரொம்ப நாளா மூட்டு வலியும் பாத வலியும் குதிங்கால் வலி தாங்க முடியாத அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தேன் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் எவ்வளவோ மாத்திரம்ல மருந்து சாப்பிட்டு பிரயோஜனம் இல்லை என்னால பக்கத்தில் உள்ள கடைக்கு போயிட்டு வரதுனா கூட ரொம்ப நேரம் ஆகுது மாடி ஏறி துணி காய போட முடியல கீழே உட்கார்ந்து என்னால எந்திரிக்க முடியல நான் ஏறாத கோயில் இல்லை எவ்வளவோ சாமியை வேண்டிகிட்டு இருந்தேன் இதுக்கு ஒரு விடிவுகாலம் பிறக்காதா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது எந்த சாமி புண்ணியமோ என் வீட்டுக்கு வந்த மருமக நான் படுற அவஸ்தையை பார்த்துட்டு அத்தே இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் இருக்குது இதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொன்னான் இல்லைம்மா நான் எவ்வளவோ ஆயில் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னேன் அப்ப அவ சொன்னான் இல்லத்தே இந்த ஆர்த்தோ வேதா ஆயிலும் இந்த அக்கு பஞ்சர் செருப்பும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க நல்லா இருக்கும்னு சொன்னான் அவ சொன்னதை கேட்டு நம்பிக்கையோட அந்த ஆயிலையும் அந்த அக்குப்பஞ்ச செருப்பையும் நான் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன் இந்த ஆயிலை என்னோட வழி இருக்கிற மூட்டிலையும் ஜாய்மேன்லையும் தேக்க தேக்க என்னோடய வழியெல்லாம் குறைஞ்சிரும்னு எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு ஆத்தா வேதோ ஆயுளோட வந்த அந்த அக்கு பஞ்சர் செப்பலையும் நான் தினமும் அவங்க சொன்ன மாதிரி அஞ்சு நிமிஷம் போட்டு நான் நடந்தேன் இப்போ முன்ன விட அந்த ஜாயின் பெயன் எல்லாம் குறைஞ்சி இப்போ நல்லா மாடிப்படி ஏறுறேன் துணி காயப்பட போகிறேன் கோயிலுக்கு போகிறேன் கடைக்கு போகிறேன் எனக்கு நல்ல ரிலீஃப் கிடைச்சிருச்சு இந்த அக்கு பஞ்சர் செருப்பை நான் யூஸ் பண்ணதுலருந்து எனக்கு அந்த பெயின் எல்லாம் குறைஞ்சி முன்னாடி மாதிரி நான் நல்ல கோயில் குளத்துக்குலாம் நல்ல ஜாலியாக போயிட்டு வரேன் நல்ல ரிலீஃபாக இருக்கு எனக்கு இந்த செப்பல் என்னால் நம்பவே முடியல முன்னாடி மாதிரி நான் நல்லா இப்போ வேகமாக நடக்கிறேன் நல்ல அந்த பேனெல்லாம் குறைஞ்சிடுச்சு இதுக்கெல்லாம் காரணம் இந்த ஆர்த்தோவேதா ஆயினும் அக்குபஞ்சர் செருப்பு தான் காரணம் இந்த ஆர்த்தோவேத ஆயுளுடன் கூடிய அக்குபஞ்சர் செப்பல் பாதத்தின் கீழ் தூண்டுதலை ஏற்படுத்தி நீண்ட நாள்பட்ட கைவலி கால்வலி தசைப்பிடிப்பு தசை ஆகியவற்றிற்கு நிரந்தர தீர்வு தருவது மட்டுமல்லாமல் உங்கள் உடல் முழுவதும் புத்துணர்ச்சியை அடைய செய்யும் இந்த ஆயுளுடன் கூடிய அக்குபஞ்சர் செப்பலை பெறுவதற்கு ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள் பொதுவா வயசானவர்கள வரக்கூடிய ஒரு டிஃபெக்ட் அப்படிங்கிறது என்ன மூட்டு வலி இந்த மூட்டு வலிங்கிறது எதனால் வருது சின்ன வயசுலேருந்து ஓடி ஆடி உழைச்சி உழைச்சி வேலை பார்த்து வேலை பார்த்து இந்த எலும்பெல்லாம் தேஞ்சு ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக தான் இந்த மூட்டு வலிங்கிறதே வருது முன்னாலையெல்லாம் வந்து இந்த மூட்டு வலிங்கிறது பெரியவங்களுக்கு வயசானவங்களுக்கு மட்டும் வந்துட்டு இருந்தது இப்போ அப்படி இல்லை குழந்தைகளுக்கும் வருது டீனேஜ்காரங்களுக்கும் வருது குறிப்பாக சொல்லப்போனால் பெண்களுக்கு தான் அதிகமாக வருது ஸோ இந்த மூட்டு வலியிலிருந்து நிவாரணம் அதுக்காகவே நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் ஆளுகளுக்காகவே தயாரிக்கப்பட்டது தான் இந்த ஆர்த்து பேதா ஆயுள் அப்படிங்கிறது நம்ம நாடு விவசாய நாடு அப்போது விவசாயி தான் இந்த நாட்டோட முதுகெலும்பு அந்த விவசாயியோட முதுகெலும்பு பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் காலையில் ஆறு மணிக்கு அதாவது சூரிய உதயத்தில் அவங்க காட்டுக்குள்ளே இறங்குறாங்க இறங்கிட்டு சாயங்காலம் மறுபடியும் அஸ்தமனம் ஆகும்போது தான் வெளியே வர்றாங்க சில நேரங்களில் அப்படியும் வர முடியாது என்ன காரணம்னா சில ஊர்கள் எல்லாம் நைட்டில் மட்டும்தான் கரண்ட் கொடுக்குறாங்க அப்போ ராத்திரியில் போய் முடிச்சுக்கிட்டு இருந்து அந்த கரண்ட் வரும்போது மோட்டரை ஓட்டி அதுக்கப்புறம் போய் பார்த்து கட்டுறதுன்னு சொல்லி வெடி வெடி அந்த வேலை போயிட்டுருக்கும் இப்படி நாளாக நாளாக உழைச்சி உழைச்சி ஒரு டைமில் அவனுக்கு அந்த ஜாயின்ட் பெயின் அதாவது மூட்டு வலிங்கிறது வரும்போது அவன் என்ன நினைக்கிறான் நமக்கு வயசாகி போச்சு இனிமே கஷ்டம் இனிமேல் வாழ்க்கை போகிற இந்த வழி இருக்கத்தான் தான் செய்யும் அப்படின்னு சொல்லி அறியாமையில் அப்படி நினைக்கிறான் அப்படி கிடையாது கிடையாது எலும்பு தேய்மானத்தில் தான் இது வருது இந்த எலும்பு தேய்மானத்தை சரி பண்ணுறது தான் நம்ம ஆர்த்தோ வேதா ஆயில் என் பேர் பாண்டிங்க விவசாயத்தை தவிர எனக்கு வேறு எது தெரியாது காலையில் இந்த மம்புட்டி எடுத்துகிட்டு வயக்காட்டுக்கு புறப்பட்டேன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை செய்துட்டே இருப்பான் இதை பார்த்து அந்த ஊர் மக்கள்லாம் வந்து புறாமப்படுவாங்க வேப்படைவாங்க அந்த அளவுக்கு நான் வேலை செய்தேன் ஆனால் இப்போ யார் கண்டுபாட்டுச்சோ என்னாலும் வேலை பார்க்க முடியல முன்னையெல்லாம் வந்து வயக்காட்டை வேலை செய்துட்டு போனோன்னா அந்த அசைதியில் படுத்து இப்போ இப்பெல்லாம் வந்து அந்த கைகள் வழினால் போய் என்னால் படுத்து தூங்க முடியல முட்டி வலி கால் வழினால் ஒன்றும் செய்ய முடியல நான் டிவில பார்த்தேன் என் தலைவன் பாக்கிரா சொன்னது ஆர்த்தவேத ஆயில பத்தியோ அக்கு பஞ்ச தேறு பத்தியோ உடனே என் பையன்கிட்ட சொல்லி அந்த ஆயில வாங்கித் தர சொன்னா இந்த ஆர்த்தவேத ஆயில எங்கெல்லாம் வலி இருந்துச்சோ அங்கெல்லாம் தடையை விட்டான் அந்த தலை விட்ட இடம் எல்லாம் வந்து எனக்கு எங்கேயோ வழி பறந்து போயிடுச்சு ஆயிலோட வந்த அக்கு பஞ்ச செப்பலையும் அவங்க சொன்னபடி போட்டு நடந்து பார்த்தோம்ப்பா அஞ்சு நிமிஷம் தான்ப்பா எங்கேயோ வலி பறந்து போயிருச்சுப்பா இந்த ஆயில் தேய்ச்சதுல வலி மட்டும் போனது இல்லாம அதோட சேர்ந்த செப்பல் நான் போட்டேங்க ஒரு புத்துணர்ச்சியும் வந்துச்சுங்க அவ்வளவு நல்லா இருந்தது இப்ப எல்லாம் நல்லா வேலை செய்ய முடியுது விவசாயம் செய்ய முடியுது மம்பட்டி எடுத்து வேலை செய்ய முடியுது இப்ப நான் புத்துணர்ச்சியாவே இருக்கிறேன் நல்லாவும் தூங்கிட்டு இருக்கிறேன் இதற்கெல்லாம் காரணம் ஆஸ்திரேலியா ஆயிலும் வந்து எந்திரிச்ச உடனே என்னால ரெகுலர் கூட பார்க்க முடியல ஒரு வாக்கிங் கூட போக முடியல மூட்டுக்கு மூட்டுக்கு வலி இருக்கிறதுனால என்னால ஒரு பத்து நிமிஷம் கூட ஒரு இடத்துல நிக்க முடியல நமக்கு வயசாயிடுத்து இனிமே நம்மளால அந்த மாதிரி இருக்க முடியாது அப்படிங்கறத நினைக்கும் போது மூட்டு வலியை விட இந்த வலி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு என்னால எதுவுமே முடியலையேன்ற ஏழாமைய நினைக்கும் போது எம்எலியே எனக்கு கோபம் வருது இதனால் இந்த எரிச்சலையும் கோபத்தையும் கிட்டே நான் காமிக்கும்போது அவங்களுக்கு என் மேலே கோபமும் எரிச்சலும் வருது அப்போ தான் என் பொண்ணு இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு இருக்குது ஆர்த்தோவேதா ஆயில் அது மட்டும் இல்லாமல் அக்கு பஞ்சர் செப்பலும் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது என் பொண்ணு ஆர்த்தோவேதா ஆயிலையும் அதோட அக்கு பஞ்சர் செப்பலையும் ஆர்டர் பண்ணி எனக்கு வாங்கி கொடுத்தான் இந்த ஆயிலை வலி இருக்கிற இடத்துல மூட்டுக்கு மூட்டு நான் அப்ளை பண்ணேன் அது மூட்டுக்கு இடுக்கில் போய் பலி இருக்கிற இடத்துல வேலை செய்கிறத என்னால் உணர முடிஞ்சுது இப்போ அந்த ஆயிலை தொடர்ந்து நான் அப்ளை பண்ணிட்டுருக்கேன் அதனால் எனக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது ஆயிலோட வந்த அக்குபஞ்சர் பஞ்சர் செப்பலை நான் வெறும் அஞ்சு நிமிஷம் தான் யூஸ் பண்ணேன் அதுலேயே என் பாதத்துலேருந்து ஒரு பிளட் சர்க்குலேஷன் வந்து உடம்புக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சியை உண்டு பண்ணி பழையபடி என்னால் நிற்க முடிகிறது நடக்க முடிகிறது என் வேலையை நான் பார்த்துக்க முடிகிறது மற்றவா மேலே எரிச்சல் எதுவும் படுறதில்ல பழையபடி நான் இளமையா இருக்கேன் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன் இப்போ நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணம் ஆர்த்தோவேதா ஆயிலும் அதோட வந்து அக்கு பஞ்சர் செப்பலும்தான்